மத்திய அரசு, மோடி அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா? மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா? நியாயம் தானா, நியாயம் தானா? ஓட்டு போட்ட விவசாயிகளுக்கு, ஓட்டு போட்ட விவசாயிகளுக்கு ஓட்டு வைப்பது நியாயம் தானா? ஓட்டு வைப்பது நியாயம் தானா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விவசாயிகளுக்கான ஆர்ப்பாட்டம், விவசாயிகளுக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கார்ப்பரேட் போராட்டம், போராட்டம். மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாயிகளை வஞ்சித்திடும், விவசாயிகளை வஞ்சித்திடும் வேளாண் சட்டங்களை திரும்ப பெறு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, அடிக்காதே, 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 விவசாய வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே. மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, கெடுக்காதே, கெடுக்காதே, இந்திய விவசாயத்தை கெடுக்காதே, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விவசாயிகளுக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
எதிர்கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்காமல், விவசாயிகளின் குரலை ஏற்றுக்கொள்ளாமல் அவசர அவசரமாக மூன்று வேளாண் சட்டங்களை விவசாயிகளுக்கு எதிராக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறது. இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தால் ஒட்டுமொத்த விவசாயமும் அடியோடு பாழடைந்துவிடும். இந்திய நாடு என்பது 70 விழுக்காடு கிராமப்புறத்தையும் விவசாயத்தையும் மையப்படுத்தியது. எனவே விவசாயத்தின் மூலம் வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் உருவாக்குவதுதான் ஒரு தார்மீக பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு மோடி கொண்டு வந்திருக்கிற அரசு சட்டம் முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு எதிரானது, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவானது. இதுல என்ன பண்ணை ஒப்பந்த விவசாயத்தை ஊக்கப்படுத்துகிறது. ஏற்கனவே கரும்பு விவசாயிகள் ஒப்பந்த முறையில் தான் நடத்துறாங்க. என்ன ஆச்சு? கரும்புக்கான பணத்தை 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் நிலுவையில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் போராடி தான் பணம் வாங்க வேண்டியிருக்கு. இப்ப எல்லா விவசாயியும் கார்பெண்டர்கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டீங்கன்னா அந்த பணத்தை எப்படி வாங்க முடியும்? அதுபோல அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்து அரிசி, எண்ணெய், வெங்காயம், தக்காளி எல்லாவற்றையும் நீக்கியாச்சு. எல்லா பொருட்களையும் பதுக்க முடியும். நான் மாநிலம் விட்டு மாநிலம் கொண்டு போய் விற்க முடியும். என்ன சொல்றாரு மோடி? விவசாயிகள் பொருட்களை சேமித்து வைக்கலாம், அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு போய் விற்கலான்றாரு. 2 ஏக்கருக்கு உள்ள இருக்கிற விவசாயி 87 விழுக்காடு இந்தியாவில். 2 ஏக்கர் வச்சிருக்கிறவன் எவ்வளவு விவசாயி உற்பத்தி பண்ணுவான், எங்க சேமிப்பான், அவனுக்கு ஏது குளிரூட்டப்பட்ட பத கிடங்கு, எங்க எடுத்துமா விற்க முடியும்? எல்லாமே கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவானது. இதுல ஏற்கனவே இன்றைக்கு நடைமுறையில் ஆதார விலை இருக்கிறது. விலை குறைவா இருந்தாலும் அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் ஆதார விலை நிர்ணயிக்கிறாங்க. இந்த சட்டம் வந்தால் அதற்கு இடமில்லாமல் போகும். விவசாயிகள் நேரடியாக பொருளை விற்க முடியாது, உழவர் சந்தை இருக்காது, ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இருக்காது. ஒட்டு மொத்தமும் விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய இந்த சட்டம் மோடி 2014 ஆட்சிக்கு வந்த போது சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன் என்று. 6 ஆண்டு காலத்துல 60,000 விவசாயிகள், மோடி ஆட்சியில 60,000 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் MS சாமிநாதனுடைய குழுவினுடைய பரிந்துரை நடைமுறைப்படுத்துவேன். ஆனால் இப்போ ஓப்பனா வெளிப்படையாக MS Saminathan குழுவினுடைய பரிந்துரையை நடைமுறைப்படுத்த முடியாது என்று முன்னுக்கு பின்னாக அறிவித்திருக்கிற மோடி இந்த இந்திய ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டுவதுதான் இந்த நாட்டிற்கு விடுதலை.